Prasanna Sabin. இப்போ பார்த்தீங்கன்னா, கழிஞ்ச ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. சப்போர்ட் பண்ணதுக்கு நன்றி. இப்போ அடுத்து வந்து தேர் பவனி இருக்கு, அதையும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வாங்க, வீடியோக்குள்ள வாங்க.
சப்பர பவனியாக ஆரம்பிக்க இருப்பதால் இறை மக்கள் விரைவாக ஆலயத்தை நோக்கி வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே இறைவா, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கு நன்றியாக எங்களுடைய உள் உணர்வுகளை எங்களுடைய எண்ணங்களை, ஏக்கங்களை இதோ புனித அந்தோணியார் உருவம் தாங்கிய இந்த தேரின் வழியாக நாங்கள் உம்மை போற்றி புகழ ஒரே குடும்பமாக குழுமி நிற்கிறோம். அன்பே உருவான இறைவா, புனித அந்தோணியார் சென்ற இடங்களிலெல்லாம் உமது அன்பு மகன் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை எடுத்து கூறி எல்லா மக்களுக்கும் உமது அருளையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தினார். இதோ அவருடைய உருவம் தாங்கியுள்ள இந்த தேரினை நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவீராக. இந்த தேர் வலம் வரக்கூடிய எல்லா தெருக்களையும் நீர் புனித அந்தோணியார் வழியாக ஆசீர்வதிப்பீராக. மக்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் புனித அந்தோணியார் வழியாக உம்மிடம் எடுத்து வரப்பட்டு நாங்கள் நிறைவான மகிழ்ச்சியையும் நிறைவையும் பெற்றுக்கொள்ள செய்வீராக. ஆண்டவரே, இந்த தேர்பவனி வழியாக நாங்கள் விண்ணக பயணிகள் என்பதை நினைவு கூர்ந்து உம்மை இந்த பயணத்தின் வழியாக நாங்கள் தொடர்ந்து அன்பு செய்யவும் ஒருவரோடு ஒருவர் நட்புறவில் நிலைத்து வாழவும் ஆற்றல் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இப்பொழுது நம்முடைய பாதுகாவலர் கோடி அற்புதர் புனித அந்தோணியாரே, கோடி அற்புதர் புனிதர் அந்தோணியாரே, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.